முளைப்பாரி எடுக்கிறதுக்காக பூஜை பண்ணுறாங்க.
மாரி காளி நீலி தீசு என்று சொன்னாலும் அவருடைய பூர்வீகம் அந்த மலையாளம் தான்.
அதை பார்க்கலாம்னு இருக்கிறேன். இங்கே வா. ம்.
அந்த மலையாள நாட்டை விட்டு வந்தவதான் அந்த மணப்புறத்து காளி.
முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சரி.
அந்த மணப்புறத்தை விட்டு வந்தவதான் நம்ம தொட்டியங்குளம் காளி அப்படின்னு சொல்லி அந்த மலையாளத்தை சொல்லி அழைக்கிறேன்னு சொன்னா மகிமை இல்லைன்னு சொல்லி அது என்ன மலையாளம் தெரியுமா?
முசிறியை நேசிப்போம் குழுவிலிருந்து பேசிக்கொண்டு நான் உங்கள் தானேஷ். இன்னைக்கு நம்ம தொட்டியம்ல திருநங்கைகள்லாம் சேர்ந்து முளைப்பாரி பூஜை நடத்திட்டு இருக்காங்க. வருகின்ற 2ஆம் தேதி அன்னைக்கு நம்ம தொட்டியத்துல வந்து மருதகாளியம்மன் கோயில கும்பாபிஷேகம் நடைபெறுது. அதை முன்னிட்டு இன்னைக்கு திருநங்கைகள்லாம் சேர்ந்து முளைப்பாரி பூஜை வந்து நடத்திட்டு இருக்காங்க. 31ஆம் தேதி
என் தாயே
இந்த
என்ன பண்றாங்க,
ஈஸ்வரிய தொட்டியங்குள
முளைப்பாரி எடுத்துட்டு கோயிலுக்கு போவாங்க.
திருநங்கைகள்லாம் சேர்ந்து முளைப்பாரி பூஜை எல்லாம் இன்னைக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க.
மதுரகாளி நீ பிறந்த அந்த உசந்ததொரு மலையாள மலையாள
அதெல்லாம் எடுத்துட்டு 31ஆம் தேதி கிளம்புவாங்க. இப்போ அந்த பூஜை நடந்துட்டு இருக்கு. அதை நம்ம முசிறி யூடியூப் சேனல் லைவா பார்க்கலாம் வாங்க.
கொலை போடுறாங்கம்மா, கொலை போடுறாங்க.
இப்போ திருநங்கைகள் நடத்தும் முளைப்பாரி பூஜை காணலாம்.
இங்க வந்து போடுங்க,
இப்ப திருநங்கைகள் நடத்தும் முளைப்பாரி பூஜை காணலாம் வாங்க.
வாங்கம்மா, கொலை போடுற ஓடியாங்கம்மா. உனக்கு விளையுமடி
அது எப்படி வருதுன்னு பார்க்க முடியுமா?
என் தாயே ஈஸ்வரிய இந்த அன்னை வச்ச முத்துர தவசிருக்க மதுரகாளி நீ பிறந்த அந்த அப்படிப்பட்ட மலையாளத்துல எப்படி பிறந்து வராங்க தெரியுமா அக்கா தங்கச்சி?
என்னது இருக்கு?
அப்படி அக்கா தங்கச்சி 7 பேரும் ஆடல் அழகிய அழகு சிலை அழகியா பிறந்து வர்ற வேலையில அங்க உள்ள ஒரு மாந்திரிக மந்திரவாதி பார்த்து, ஆஹா யாரு இவங்க, எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி எப்படி பாக்குறான் தெரியுமா?
சரி. சரி. யாரு எப்படி பாக்குறா?
இவ மாறியா இருப்பாளா, இவ மாறியா இருப்பாளா, மகும தெரியலையே தெரியலையே, இவ காளியா இருப்பாடி.
யூடியூப் சேனல் எடுத்து
என் தாயே அந்த குட்டிய குளங்காத்த மதுரகாளியா இருப்பாளா, இல்ல கொல்லக்குடி வெட்டுடையாளா இருப்பாளா, இல்ல திருவாச்சூர் மதுரகாளியா இருப்பாளா, என் ஆத்தா உறையூர் காளியா இருப்பாளா? அப்படின்னு சொல்லி அந்த அழகு மந்திரவாதி இவ யாருன்னு பார்க்கும்போது, ஆகா ஆதிசக்தி அவசரத்துல பிறந்த அக்கா தங்கச்சி 7 பேரும் நம்மள அழைக்க வந்திருக்காங்களான்னு சொல்லி இவளை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்யறேன் தெரியுமா?
சரி. சரி.
அந்த அஞ்சரை மைய எடுத்து அழகு நீக்கி வாழ்க்கையில ஆத்தா காளியா ரெண்டு காட்சி கொடுத்துட்டா.
என்ன செய்யறா? பாக்கையில. சரி.
இவளை இப்படியே விட்டா ஊரை அழிச்சு நம்மளை இன்னொன்னு விடுவான்னு சொல்லி இவளுக்கு என்ன செய்யறா தெரியுமா?
சரி. என்ன
ஏழு வகை பெட்டி செய்தேன்.
ஏழு வகை பெட்டி.
ஏழு வகை பெட்டி செஞ்சு அந்த பெட்டியில என்னென்ன வச்சா தெரியுமா?
சரி. என்னென்ன வச்சா?
அவளுக்கு பிடிச்ச காதோல கருகமணி, மஞ்சள் கிழங்கு, எலுமிச்சம்பழம்னு சொல்லி அந்த பெட்டிக்குள்ள வச்சு அந்த பெட்டியை வச்சு பூசை செஞ்சு அடிக்க அந்த பெட்டிக்கு மயங்கின ஆத்தா, ஆஹா நமக்குன்னு ஒரு மகன் நமக்குன்னு கூப்பிடுறானேன்னு சொல்லி ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லி வச்சு சரி. ஆமா. ஆ. ஆ. சொல்லி ஆ.
அந்த பெட்டியில முக்கியமா என்ன வச்சா தெரியுமா?
என்ன வச்சா?
விரலி மஞ்ச எடுத்து வச்சா.
ஆ.
அதனாலதான் இன்னைக்கு இந்த உலகத்துல எந்த கோயில் திருவிழா இருந்தாலும் மாரி காலியா இருந்தாலும் விரலி மஞ்சள் காப்பு கட்டாம அந்த திருவிழா நடக்காது.
சரி.
அந்த பெட்டியில விரலி மஞ்சளை வச்சு அவன் கோடாங்கி அடிக்க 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 அந்த கோடாங்கி சத்தத்துக்கு மயங்கின காளி மாறி, ஆகா நமக்கு இப்படி ஒரு மகன் கிடைக்க மாட்டானான்னு சொல்லி அவ பாம்பா உருமாறி ஆடி வர வேலையில புடிச்சு அணைச்சுட்டான்.
சரி. சரி.
எதுல அணைச்சா தெரியுமா?
பெட்டியில.
அந்த ஓலவர்ண பெட்டியில அணைச்சு தொலை தூரம் தூக்கி 90 அடி ஆத்தா காளிய.
சரி. ஆத்தாடி.
ஒரு அடி ரெண்டு அடி இல்ல, 90 அடி பள்ளத்துல ஆழத்துல அடக்கி அவளை மண் ஓட்டு மூடின அந்த மலையாள மாந்திரிகவாதி.
90 அடி. சரி. சரி.
அப்போது நினைச்ச ஆத்தா, ஆகா நம்மளை இந்த மண்ணுல மூடிவிட்டான், நம்ம மயங்கி வந்துட்டோம், என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணும் போது அந்த அழகு சிலையழகி ஆங்கார சிரிப்பழகி அந்த அழகு மலை கண்ணனை நினைச்சான்.
ஆமா. ஆ. ஆ. சரி. சரி. ஆ. ஆ.
அந்த அழகு மலை கண்ணை வர்ணனா ரூபம் எடுத்து அடிச்ச மலை வேகையில ஆத்தா வர்ண பெட்டி மேல எப்படி வந்து தெரியுமா?
சரி. ஏ எப்படி வந்துச்சு?
அடித்ததோர் புயல் மழையா என்ன ஆத்தாளுடைய வர்ண பெட்டி கிளம்போதம்மா கிளம்போதம்மா, என் தாயான காளிக்கு கிளம்போதம்மா பெட்டி ஓல பெட்டி. அப்படி அந்த பட்டியில மிதந்த ஆத்தா வெளியே வந்து அந்த மலையாள மாந்திரிகனைய அழைச்சு அந்த மலையாள நாட்டிலேயே பகவதியா கொழுவிருந்து எந்த அஞ்சன மைய வச்சு என் மக்களை அடக்கினானோ, எந்த மாந்திரிகத்தை வச்சு என் பிள்ளைய மயக்கினானோ, அந்த மாந்திரிக தலையாள தெய்வமா இருந்து இந்த சோட்டானிக்கர பகவதியா இருந்து மலையாள மாந்திரிகத்துக்கெல்லாம் தலைமை பீடமா இருக்கேன்னு சொல்லி அந்த மலையாளத்துல அவங்க அக்கா தங்கச்சி மூத்தவ யாரு தெரியுமா?
சரி. ஆ. சரி. ஆமா. ஆமா. ஆ. ஆமா. சொல்லி சரி. மூத்தவ யாரு?
உத்தமியே உமையவளே உலகாலு திரிசூலி மூத்தவளா ஏ திருவாச்சூர் மதுரகாளி மதுரகாளி எம்மா மூத்தவளுக்கு இளையவளா மாரிக்கெல்லாம் பெரிய மாறி அந்த ஸ்ரீரங்கன் தங்கையடி ஏ சபைய உர முத்து மாரி. அடியே இளையவளுக்கு மூன்றாவதா முத்தப்போடு வித்தக்காரி முனிநாக்கு குலவக்காரி அந்த தாய மகள வாழுகின்றார். என் தாயே தாய மங்கள முத்துமாரி. அடியே மூன்றுக்கு அடுத்தவதா பாலாத்து தண்ணியில பரமரத்து தோப்புக்காரி ஈராத்து சொந்தக்காரி என் ஆத்தா இருக்க முடி முத்துமாரி. எம்மா நாலாவதாய் பிறந்தவளா அடந்த மல சோழக்காரி அழகர் மல சோழக்காரி அந்த தீர்த்த தொட்டி காத்திருக்கா. என் தெய்வ மக பொன்னாக்கு. எம்மா அஞ்சாவதாய் பிறந்தவளே போடு குழந்தைங்க. அடி அஞ்சாவதாய் பிறந்தவளே அழகு சிலையழகி செவ்வக முத்தழகி வனப்பேகிருக்கியடி தென்ன வர சோழக்காரி திருப்பவன உரைக்காரி என் ஆத்தா மடப்புறத்தா மேல்கிழப்பு. அடி ஆறாவதாய் பிறந்தவளே அஞ்சன மையழகி அழகு சிலையழகி எங்க ஊரையுமே காக்க வந்த என் தாயே நாட்டரசே எங்க நாத்தா. அடி ஏது கண்ணிக்கு இளையவளா அவ கருணாக குட்டியடி கண்ணனோட ரங்கையடி என் ஆத்தா புத்துக்குள்ளே குடிக்கிறப்பா என் ஆத்தா நாகமா மேல்கிழப்பு. அப்படி சொல்லி அக்கா தங்கச்சி 7 பேரு அப்படி 7 வர்ற பெட்டியில ஏகமா கிளம்பி அந்த 9 வகை பெட்டியில ஒய்யாரமா கிளம்பி அந்த செப்புல சிலையழகி செந்தூருக்க பொட்டழகி எப்படி தெரியுமா இப்ப மாறா?
சரி, எப்படி வர?
அந்த மலையாள தேச வீட்டு தாயே தேச வீட்டு எப்பா தேச வீட்டு இங்கே விளையாடி எம்மா விளையாடி வந்தீரம்மா தாயே வந்தீரம்மா.
இருக்கிறியா
அதே கும்மி அடிக்கிறா, கும்மி அடிக்கிற, கும்மி அடிக்கிறா, கும்மி அடிக்கிற பாருங்க.
நீ இருக்கிறது உன்னாயிரா கிளம்பி வாமா, ஆத்தா கிளம்பி வாமா.
அடிக்குமா? அடியே அஞ்சனமா அடி மைக்காரி அடி அழகு நல்ல எமாசையழகி குண்டோமணி தாரி காரி ஆத்தாராரி காரி அவதாரி காரி இந்த தொட்டியவா ஒரு காரி ஆத்தா ஒரு காரி.
ஓயா சொல்லி சொல்லி நான் அழைச்சேன்,
ஆத்தே
அது கேட்கலையோ.
வா வா வா.
கத்தியே கலருறேனே, ஆத்தா கலருறேனே, உன் கருவறைக்கு கேட்கலையோ நாயே கேட்கலையோ ஆத்தா கேட்கலையோ.
அடிய உருட்டோ நல்ல எமாவிடிய அழகி அடிய உள்ளங்கை எமா வச்ச காரி ஓடிய அவ ஒரு பாலடி எமா போடிய இப்ப அவ பாலடி அக்கினியே காளி கையில எமா கையில இப்ப அருளாகி கிளப்புறா வர்ற கிளப்புறா எமா கிளப்புறா.
ஓயா இருக்கியா? ஆவே ஆ நல்ல அவ புலவக்காரி ஐயா அம்மா மதுரை காளி நீ இருக்கிறியா இல்லையாடி ஆத்தா இல்லையாடி நீ இருக்கிறாரே உன்னாயிரா ஆத்தா கிளம்பி வாமா, ஆத்தா கிளம்பி வாமா.
அரிய ஊர் கோடியே எம்மாவளே எங்க உள்ளமெல்லாம் அடி நிறைஞ்சவளே சட்டையும் நல்ல அடி அடி கூட அல்ல காரிகடி உரூரு என்ன விட்டு காளி என்ன விட்டு எம்மா என்ன விட்டு இப்ப உத்தரவு சொல்லி வாமா தாயே சொல்லி வாமா எம்மா சொல்லி வாமா.
ஓடியா ஓடியா அவ புடவக்காரி அவ மகிழ போகா அவ மாலைக்காரி சோக்கு நல்ல நடையழகி ஆத்தா நடையழகி அவ சொக்க தங்க நிறத்தாழகி ஆத்தா நிறத்தாழகி ஆத்தா நிறத்தாழகி.
ஏ கிளம்பிட்டாளா தா கிளம்பிட்டாளா கிழக்கு தல வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா கிழக்கு தலை வாச விட்டு கிளம்பிட்டாளா.
எம்மா கிளம்பிட்டாளா தா கிளம்பிட்டாளா கிழக்கு தல வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
அஞ்சன மைக்காரி கிளம்பிட்டாளா, அஞ்சன மைக்காரி கிளம்பிட்டாளா, அழகுள்ள காளியாத்தா கிளம்பிட்டாளா, நம்ம அழகுள்ள காளியாத்தா கிளம்பிட்டாளா.
ஏ சடையோ அழகி அவ கிளம்பிட்டாளா சடையோ அழகி அவ கிளம்பிட்டாளா சக்தியுள்ள மதுரகாளி கிளம்பிட்டாளா இங்கே சக்தியுள்ள மதுரகாளி கிளம்பிட்டாளா.
ஓடியா அம்மா கொத்து கிளம்பிட்டாளா, ஆசைப்பட்டு கிளம்பிட்டாளா, கோவில விட்டு மதுரகாளி கிளம்பிட்டாளா, ஆத்தா கோவில் விட்டு மதுரகாளி கிளம்பிட்டாளா.
ஆடரலா ஆடரலா நாகம்மா, இந்த அழகா கூட்டத்திலே நாகம்மா, இவ அலறி போல போராடி நாகம்மா.
பழைய கோலுக்கொராடி நாகம்மா, பழைய கோலுக்கொராடி நாகம்மா, அவ தங்க முடி அவக்கு ராடி நாகம்மா, ஆத்தா தங்க முடி அவக்கு ராக நாகம்மா.
எம்மா சமய உரத்ததலையிலே நாகம்மா, சமய உரத்ததலவேல நாகம்மா, இவ குடையாய் பாடர்ந்தவடி நாகம்மா, அந்த கோபமல சாரல்காரி நாகம்மா.
அந்த ரெங்கநாதே அழகு ரெங்கநாதே படுத்துறங்கோ நாகம்மா, ரெங்கநாதே படுத்துறங்கோ நாகம்மா, அவர் ரத்தினத்தை கக்குராடி நாகம்மா, காத்த ரத்தினத்தை கக்குராடி நாகம்மா.
எம்மா தாளம்பு வாசக்காரி நாகம்மா, தாளம்பு வாசக்காரி நாகம்மா, இப்ப மகுடி சத்தம் கேட்கிறாடி நாகம்மா, அந்த மலையை விட்டு இறங்குறாடி நாகம்மா.
முட்டை பாலுக பழகி நாகம்மா, முட்டை பாலுக பழந்த நாகம்மா, அவ முண்டி முண்டி ஆடுறாளே நாகம்மா, அம்மா முண்டி முண்டி ஆடுறாளே நாகம்மா.
எம்மா உலகாலு தேவிகடி நாகம்மா, எம்மா உலகாலு தேவிகடி நாகம்மா, அவ உள்ளங்கை வச்சக்காரி நாகம்மா, நம்ம உள்வினையே நிற்பவடி நாகம்மா.
அந்த பரமசிவன் கழுத்துலையோ நாகம்மா, பரமசிவன் கழுத்துலையோ நாகம்மா, அங்கே பத்தினியா நின்னாலடி நாகம்மா, ஆத்தா பத்தினியே கிளம்பி வாடி நாகம்மா.
எம்மா ஆடுறலா ஆடுறலா நாகம்மா, ஆடுறலா ஆடுறலா நாகம்மா, இந்த அலடங்க கூட்டத்திலே நாகம்மா, இவ அலறி போல போராடி நாகம்மா. Hello hello. சரி இருங்கம்மா, ஒரு கருப்பு சாமி.
நாளைக்கு வந்து எடுக்கிறேங்க.
ஆ சரிங்க சார், வாங்க.
ஏன்னா பேட்டரி இல்லை.
சரி வாங்க.
நாளைக்கு வணக்கம் வணக்கம்மா.
அதாவது என்னதான் நம்ம பாட்டு பாடி ஆடி பாடி மாறி காளி நீலி திரிசூலின்னு கூப்பிட்டாலும் கேளுப்பா மைக்கில,
யூடியூப் சேனலுமா இது. ஆ நம்பர் ரைட்டுங்க.
சொல்லுங்களே.
என்னதான் நம்ம மாறி காளி நீலி சொல்லிட்டு கூப்பிட்டாலும்
முசிறியை நேசிப்போம்.
சரி.
இந்த ஊருக்கே காவக்காரே, அந்த அழகு மலை கண்ணனுக்கே அடிவாரத்து சோழக்காரு ஐயா 18ஆம் படி
ஆமா. ஆ ஆ
அக்கா ஃபோன் நம்பர் வாங்கிக்க, லிங்க் பண்ணி விடலாம்.
கருப்பசாமியை கும்பிடாம எதுவும் நிறைவடையாது.
ஃபோன் நம்பர் வாங்கிக்க உங்கள் நம்பரை.
சரி.
அவருதான் இந்த உலகத்துக்கே காவல் அதிகாரி.
ஆமா.
அவரை காவலா வச்சுட்டே அந்த மதுரகாளியை உட்கார்ந்துருக்கார்.
சரி
அப்பேற்பட்ட அந்த கருப்பசாமிய இப்ப கூப்பிடுறீங்க எப்படி?
சரி சரி.
அப்படி.
பெற்றால் வீராமணத்தி பேரிட்டாள் மாறியே வளர்த்தாண்டா பைரவி தாண்டா, வளர்த்தாண்டா பைரவி தாண்டா கருப்பையா.
டைம்
நீ பிறந்தாய் மலையாளம், பிறந்தாய் மலையாளம், பேரு கொண்டாய் சீனாடு.
ரீச் பண்ணிடுங்க. நாளைக்கெல்லாம் எடுத்துக்கலாம் வந்து. நாங்கள் ஏன் கோயிலுக்கு வந்தோங்க நாங்கள். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஈஓ பக்கத்தே வந்தோம். அப்படி போகல ரோட்டில் போகல பார்த்தோங்க நாங்கள்.
என் வண்ட துறையே வண்ட துறையே வணங்கா முடி வல்ல வெட்டு பொங்கருப்பு.
நாளைக்கெல்லாம் வராங்க. காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் காலையில்? 7:30 மணிக்கு வந்து எவ்வளோ நேரம்? ரைட் ரைட்டுங்க. அப்போ நாளைக்கு 7:30 மணிக்குள்ளே வந்து வராங்க நாங்கள்.
என் கோட்டை கருப்பே வாடா, மாமுண்டி கருப்பே வாடா, லாவடி கருப்பா, என் சந்தன கருப்பா, என் மாளிகை பாறை கருப்பையா.
வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம். யார் ஃபோன் நம்பர் வாங்கிக்க, லிங்கை ஷேர் பண்ணி விடும். லைவ் வந்துட்டு இருக்குல்ல, இது பண்ணிடு. பாப்பான்னு சொல்லிடு.
உனக்கு கரடி தலமாடா, உனக்கு கரடி தலமாடா, கரடி தலமாடா, என் சாலை கருப்பையா உனக்கு கரடி குட்டி கால்மாடா.
போதுங்களா? 5% தான் பேட்டரி இருக்கு. என்ன? ஆ.
உனக்கு சிங்க தலமாடா, என் கருப்பா உனக்கு சிங்க குட்டி கால்மாடா. அந்த ஊர்.